ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் பேசலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் நமக்கு வந்து நிறைய கிஃப்ட்டு இந்த மாதிரிலாம் நமக்கு கொடுப்பாங்க. இந்த விசேஷங்கள்லாம் போகும்போது, இப்போ மஞ்சள் தண்ணி இந்த மாதிரி போயிட்டு வந்தோம்னா, வளைகாப்பு, கல்யாணம், நலுங்கு, இந்த மாதிரி எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய கிஃப்ட் பாக்ஸு இந்த மாதிரி சில்வர்லேயும் அப்புறம் பிளாஸ்டிக் இந்த மாதிரி நிறையவே இப்போ நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஃபேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸ்லாம் வந்து கிடையாது, பிளாஸ்டிக் பாக்ஸ் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணது தேவைக்காக எடுத்தேன், மேலே போட்டு வச்சிருந்ததை அதான் எடுத்து எல்லாம் ஒன்று ஒன்றா அதை பற்றி சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு தடவை வாங்கின டப்பா தான். இது ஏன் காமிக்கிறேன்னா, மேல் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக விரிசல் விட்ட மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்லி அதை பற்றி பேசலாமேன்னு. இது என்ன அடிக்கடி தூக்கி நம்ம மேலே வச்சுறதுனால, நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால இந்த மாதிரி விரிசல் விட்ட மாதிரி அடிக்கடி வீணாக போய்டுறத பார்க்குறோம். அதனால் நம்ம இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறது, அதாவது ஸ்கூல் பிள்ளைங்களா இருக்கும்போது நிறைய காலேஜ் பசங்க இருக்கும்போது நிறைய டிஃபன் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். பிள்ளைங்க அப்புறமா படிச்சுட்டு வேறு என்ன வேலைக்கு போயிட்டாங்கன்னா கொஞ்சம் நம்ம அதெல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி விரிசல் விட்டு இந்த மாதிரிலாம் வீணாக போயிடுற மாதிரி நிறைய பொருள் வீணாக போகுது. டிஃபன் பாக்ஸ் அதுவும் நிறைய வீணாக போகும். அதனால் நம்ம இந்த மாதிரி கிஃப்ட்டு கிடைக்கிறது இதையும் நம்ம வேறு முறையில் என்னென்ன யூஸ் பண்ணலான்னு இந்த மாதிரி பால் உர ஊற்றி வைக்கிறது, பொரியல் துவையெல்லாம் யூஸ் பண்ணலாம், சட்னிக்கு வைக்க இந்த மாதிரி எடுத்து நம்ம அது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிண்ணத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து வீணாகவே போயிடும். சரி, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டா நம்ம ஆசைக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டாது நம்ம பழைய சில்வர் இதெல்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக போட்டுடலாம். ஏன்னா அது ரொம்ப வந்து ஸ்டீல் நல்லாலாம் இருக்காது, கிஃப்டாக கொடுக்குற பொருள்லாம் நம்ம வாங்குற மாதிரியும் இருக்காது. அதனால் நம்ம அதையாவது யூஸ் பண்ணிவிட்டு எடுத்தாவது போட்டுடலாமேன்னு தான் நான் அதை வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ பார்த்துருப்பீங்க, நான் தேங்காய் திருவுறது இதெல்லாம் தான் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நான் சில்வர்லேயும் வச்சுருக்கேன், அப்புறம் இதுவும் வச்சுருக்கேன். அதாவது இதுலேயும் சில்வர்லேயும் இருக்குது, இந்த மாதிரி அலுமினியத்துலேயும். இந்த பாக்ஸ் டப்பா வந்து இதுவும் நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை அப்போ வாங்கி யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வந்து யூஸ் பண்ணாமலே போட்டு இதையும் மேலே போட்டுடுறோம். அது உடையெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து இந்த கடலப்பருப்பு பொட்டுக்கடலாம் போட்டு வச்சுட்டோம்னா சட்னி கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், அப்படியே போட்டுக்கலாம் கையில் கொட்டி. அதே போல் கடலப்பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக அப்படி திறந்து ஓப்பன் பண்ணாலே போதும். அந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆக்காமல். சில பேர் எண்ணெய் கூட ஊற்றி வச்சுப்பாங்க, நமக்கு அது அதிகமாக ஊற்றிரும். தேவைன்னா நிறைய யூஸ் பண்ணுறவங்க எண்ணெய் வந்து இப்போ பிரியாணி இந்த மாதிரிலாம் நான்வெஜ் இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து புதுசாக இப்போ வந்து எனக்கு கிடச்சது, ஒரு வளைகாப்புன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் போயிட்டு அது வாங்கிட்டு வந்தாங்க, கிஃப்டாக கிடச்சதுன்னு சொல்லிட்டு. அது நான் அதனால தான் விளக்கியிருக்கேன். விளக்கிட்டு நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு மேலே வச்சாலாவது கொஞ்சம் உடையாமல் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே தூக்கி மேலே வச்சிட்டோம்னா அதுக்கு டக்குன்னு விரிசல் விட்டு வீணாக போயிடும். அதனால தான் நான் வந்து அதை சொல்லி ஷேர் பண்ணலாமே தான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம புதுசாக எது கிடைச்சாலுமே சில்வர் பாக்ஸை கண்டிப்பாக கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு விளக்கிட்டு வச்சோம்னா சட்டுன்னு உடையாது. நான் அதை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸுமே வந்து உங்களுக்கு எனக்கு கிஃப்டாக கிடச்சது தான்.
ஏதோ ஒரு விஷயத்துக்கு போனப்போ இந்த மாதிரி இது ஒரு 1 லிட்ரு 1.5 லிட்ரு அந்த மாதிரி கிட்ட யூஸ் ஆகும். நான் அது வந்து அப்பளம் வத்தல்லாம் வறுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சும்மா எப்போதும் போல தான் நார்மலாக காமிக்கிறதா காமிச்சிருக்கேன். ஜாமான் கழுவுறது கூட இந்த வேலையெல்லாம் அப்படியே சும்மா லைட்டாக காட்டலாமேன்னு அது காமிச்சேன் கூடயே. இது பார்த்தீங்கன்னா இது இன்னொரு இது கிஃப்ட் இதில் கிடச்சது தான். 3 பாக்ஸாக கொடுத்தாங்க. 2 பாக்ஸ் வேறு எதுலையோ போட்டு வச்சுருக்கோம் போல இருக்குது. இது விளக்குனதுனால அப்படியே காமிச்சிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா அவங்க இதுவும் இது தான் குலோப் ஜாமுனுக்கு எல்லாம் வாங்குவோம் இல்லையா தீபாவளி டைமில், இந்த விஷயத்தை நல்ல பேக்கிங் கிடைக்கும்போது அதில் வாங்குறது தான். அதில் வந்து இதுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க. அந்த வாளி 300 ரூபாய் 200 ரூபான்ட்டு வேறு பொருளும் சேர்த்தும் கூட கொடுப்பாங்க. அது கிடச்சது தான். இந்த பொருளெல்லாம் நான் விளக்கிட்டு யூஸ் பண்ணி கழுவிட்டு நான் அதில் தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வெளியிலே அடுக்கி வச்சிருந்தா ஜூஸி அடைகிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையானப்போ இந்த மாதிரி பாக்ஸு டப்பாலாம் எடுத்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அவசரமாக தேவையான ஸ்பூனு இதெல்லாம் வந்து நான் அதில் தான் வந்து போட்டு வச்சுப்பேன். அப்படியே வேணும்னா நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அழுக்காயிடும். அதனால தான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.